அப்பாவாக போகிற ஆண்களுக்கான ஒரு சில ஆலோசனைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கருவுறுதல்ல இருந்து பிரசவிச்சு பிரசவம் வரைக்கும், அதுக்கப்புறம் குழந்தைய பராமரிக்கிறதுல இருந்து எல்லா விஷயங்களையும் தாய்க்கு நிகரான பணியை தந்தையும் செய்யணும். மனைவியோட கூடவே இருந்து குழந்தைய கவனிக்க வேண்டிய பெரும் பொறுப்பு கணவனுக்கும் உண்டு. முதல்ல இப்ப நம்ம குழந்தை அவசியம் தானா அப்படின்னு சொல்லிட்டு தம்பதிகள் ரெண்டு பேருமே கலந்து பேசி முடிவெடுக்கணும். இப்போதைக்கு குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட முடிவு இருந்துச்சுன்னா தகுந்த கருத்தடை சாதனங்களை பயன்படுத்திக்கணும். கருவுற்ற பிறகு தொடர்ந்து செக்கப் செய்யறது ரொம்பவுமே அவசியம். அதை தேவையற்ற செலவுன்னு சொல்லிட்டு கணவன்மார்கள் ஒது ஒருபோதும் நினைக்காம ஒத்துழைப்பு தர வேண்டியது முக்கியம். டாக்டர் சொல்ற நேரத்தை ஒருபோதும் தவிர்க்காம அழைச்சிட்டு போறது நல்லது. அதை விட முக்கியமானது, ஒவ்வொரு முறையும் செக்கப்புக்கு போகும்போது நீங்க கூட அழைச்சிட்டு போறது இனியுமே நல்லது. ஆபீஸ் வேலையை காரணம் காட்டி த தப்பிக்காதீங்க. அதே மாதிரி திருமணமான புதிதில் பெண்ணுக்கு புகுந்த வீட்டுல பிறந்த வீடு அளவுக்கு அந்யோன்யம் இருக்காது. அதனால கணவனாகிய நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் அந்த பெண்ணுக்கு இதுவும் நம்ம வீடு தான் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுல ஆழ பதிக்கணும். அந்த அளவுக்கு மனைவிக்கான உரிமைகளையும் பொறுப்புகளையும் நீங்க வழங்குறது முக்கியம். ஏன்னா கர்ப்ப காலத்துல பெண்களுக்கு அடிக்கடி ஏதாவது சாப்பிட தோணும், இல்லைன்னா பிடிச்ச தின்பண்டங்களை உண்ண தோணும். விரும்பி கேட்குற பதார்த்தங்களை வாங்கி கொடுக்கறதும் சரிதான். ஆனா அவை தரமானதா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் எண்ணெய் பதார்த்தங்களை வெளியில வாங்கி கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க. அடிக்கடி மன மனைவியை வெளியிடங்களுக்கு அழைத்து போய் அவங்களோட மனம் விட்டு சிரிச்சு பேசி அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இது கர்ப்ப காலத்துல அவங்களுக்கு இருக்கிற தேவையற்ற பயத்தை போக்குறதுக்கு உதவி செய்யும். கர்ப்பமான முதல் மூன்று மாதங்கள்ல ஒரு பெண்ணுக்கு எடை குறைவு இருப்பது இயல்பு. அதை புரிஞ்சுக்கோங்க. இது குறித்து தேவையில்லாம பயந்துக்க வேண்டாம். கர்ப்ப காலத்துல சில பெண்களுக்கு சிறுநீர் வெளியேறதுல பிரச்சனைகள் இருக்கலாம். உங்கள் துணைக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதான்னு சொல்லிட்டு தயக்கம் இல்லாம கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னா அதுக்குரிய தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்யணும். எந்த விஷயத்திலும் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒளிவு மறைவு வேண்டாம். கர்ப்ப காலத்துல சரியான உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்பவுமே அவசியம். மனைவி சரியா சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறத கவனிக்கணும். நேரம் கிடைக்கும் போது நீங்களே ஊட்டி விடுங்க. அப்போ உங்க மனைவி நிச்சயம் குறைஞ்சது ஒரு கைப்பிடியாவது அதிகம் சாப்பிடுவாங்க. வெவ்வேறு மருத்துவர்களை சந்திச்சு ஆலோசனை பெற்றிருந்தாலும், ஒரே இடத்துல ஆலோசனை பெற்று வந்தாலும் எல்லா டாக்குமெண்ட்களையும் தேதி வரைய வச்சுக்கோங்க. இது சரியான சிகிச்சைக்கு பேருதவியா இருக்கும். மூட நம்பிக்கைகளை ரொம்ப ஆதரிக்க வேண்டாம். உதாரணமா சித்திரை மாதம் குழந்தை பிறந்தா மாமனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கைகளை காரணம் காட்டி சித்திரை மாதம் பிறக்க வேண்டிய குழந்தைய முன்கூட்டியே அறுவை சிகிச்சை செஞ்சு பங்குனி மாதமே வெளியில் எடுப்பாங்க. இது வந்து முற்றிலும் தவறானது. இது முதல்ல ரெண்டு உயிர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறத மறக்காதீங்க. பிரசவ நேரத்துல கணவன் அருகில இருந்தாலே பெண்ணுக்கு தனி தைரியம் பிறக்கும். அதே சமயம் இதுல அனுபவம் மிக்க பெண் ஒருவரையும் பக்கத்துல இருத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. குழந்தை பிறந்த பிறகு சில பெண்கள் தாய்ப்பால் கொடுக்க கூச்சப்படுவாங்க. இந்த நேரத்துல அவங்க கிட்ட கூட இருந்து தாய்ப்பாலோட மகத்துவத்தை சொல்லி மனைவிக்கு புரிய வைக்கிறதும் தேவையற்ற கூச்சத்தை போக்குறதும் உங்களோட க கடமை. சில குழந்தைகளுக்கு அடிக்கடி உடல் ரீதியா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அந்த நேரங்கள்ல கணவன் குழந்தையையும் மனைவியையும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்றதுல ஆரம்பிச்சு மருந்து மாத்திரைகள் சரியா கொடுக்கப்படுறதாங்கிற வரைக்கும் கண்காணிப்பது ரொம்பவுமே அவசியம். ஒரு குழந்தைக்கும் மறு குழந்தைக்கும் போதுமான அளவு இடைவெளி இருக்கணும். வயிற்றுல அடுத்த குழந்தையை சுமக்கும் போது பிறந்த பச்சிளம் குழந்தை போதிய கவனிப்பு இல்லாம சவலை பிள்ளையாயிடக்கூடாது. ஆஹ் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆனதுமே குழந்தை பெற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களோட விருப்பத்தையும் கடமைகளையும் பொருளாதாரத்தையும் கணக்குல வச்சுட்டு ரெண்டு பேரும் பரஸ்பர சம்மதத்தோட குழந்தை பெறுவதை பற்றி முடிவெடுக்கணும். அப்படியே அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா கூட இதை வந்து இப்ப நான் கேட்டேனா அப்படிங்கிற வாக்குவாதம் ஏற்படக்கூடாது. ஏன்னா அது மனைவியை மனசளவுல ரொம்பவுமே காயப்படுத்தும். கர்ப்பமான பிறகு நல்லபடியா குழந்தை பெத்துக்கிறது மனைவியோட வேலை, இதுல நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்கள் வெறுப்பாக இருக்கக்கூடாது. குழந்தையை பெற்றெடுக்கிறதுல ரெண்டு பேருக்குமே சம அளவுல பொறுப்பு இருக்கிறது இருக்கு அப்படிங்கிறத ரெண்டு பேருமே மறக்கக்கூடாது. கர்ப்ப காலத்துல மனைவிக்கு வாந்தி எடுக்கிறது, பசியின்மை போன்ற உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும் போது கணவன் கூடுமான வரைக்கும் பக்கத்துல இருந்து அனுசரணையா பேசினாவே இந்த பிரச்சனைகள் அவங்கள மனசளவுல பாதிக்காது. மனைவியோட வாக்கிங் போறது, உணவு ஊட்டி விடுறது, சிரிக்க சிரிக்க பேசுறது, சில கதைகளை சொல்றது, இந்த இதெல்லாம் மற்ற நேரத்தை விட இந்த நேரத்துல ரொம்பவுமே அவங்கள கவரும். இதன் மூலமா உங்கள் மீதான காதலும் அவங்க கிட்ட பெருக்கெடுக்கும். சில பெண்கள் பிரசவ காலத்துல பிறந்த வீட்டுக்கு போவாங்க. சில பெற்றோர்கள் தங்கள் மகளை விரும்பி அழைத்து செல்றதுல தவறே இல்லை. சிலர் வற்புறுத்தி அனுப்பி வைக்கிறது உண்டு. இது தவறு. தன் பெற்றோர்களுக்கு ஏற்படுற பொருளாதார நெருக்கடி அந்த பெண்ணுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். இதை தவிர்க்கிறதும் கணவனோட கையில தான் இருக்கு. குழந்தை பிறந்த சில மாதங்கள் வரைக்கும் மனைவி கண கணவனோட செலவிடுற நேரம் குறைவது இயல்பு. குறிப்பா உடல் உறவுல சிறிய இடைவெளி ஏற்படலாம். இதை வந்துட்டு கணவன் சகஜமா எடுத்துக்கணும். மனைவியை வற்புறுத்தவோ இல்லைன்னா சண்டை போடவோ செய்யக்கூடாது. பொதுவா வீட்டு வேலைகளை ரெண்டு பேருமே பகிர்ந்துக்கிறது நல்லது. குறைந்தபட்சம் குற குழந்தை பிறக்கிற காலகட்டத்திலேயாவதும் வீட்டு வேலைகளை கணவரே செய்யறது தப்பு கிடையாது. இது என் குழந்தை இல்லை, உன் குழந்தையும் இல்லை, நம்ம குழந்தை அப்படின்னு நினைக்கிறத ரெண்டு பேருமே உணர்ந்திருக்கணும். அப்போதான் குழந்தையோட மனநிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.